திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அங்கத்துரு நோய்கள் அடியார் மேல் ஒளித்தருளி வங்கம் அழிகின்ற கடல் மாதோட்ட நன்னகரில் பங்கம் செய்த மடவாளொடு பாலாவியின் கரைமேல் தெங்கம் பொழில் சூழ்ந்த திருக்கேதீச்சரத்தானே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கௌரி அம்மை உடனாய் உறையும் திரு கேதீஸ்வரநாத பெருமான் மலரடிகளை போற்றி திருக்கேதீஸ்வரம் என்ற திருத்தலத்தின் சிறப்பினை இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். திருக்கேதீச்சரம். கோடி பணம் பெற்றிருந்தால் என்ன, திருக்கேதீச்சரத்தானை வணங்காத கண்களெல்லாம் கண்களா? திருக்கேதீச்சரத்தானை வலம் வந்து சூழாத கால்களும் கால்களா? இலங்கை என்னும் ஈழ நாட்டிலே உள்ள இணையில்லாத ஈஸ்வரங்களுள் திருக்கேதீச்சரமும் ஒன்றாகும். கேது பூசித்தமையினால் இது கேதீஸ்வரம் என்ற பெயரை பெறுகின்றது. செய்ய கேது தலையற்ற அந்நாள் திருந்து பூசனை செய்து முடிப்போன் என்பது பழம்பாடல். தொண்டர்கள் நாள்தோறும் துதி செய்ய அருள் செய் கேதீச்சரமது தானே என்பது திருஞான சம்பந்தப் பெருமானுடைய வாக்கு. இலங்கையில் வடபாகத்தில் மாந்தை என்று என்று சொல்லக்கூடிய மாதோட்ட நகரிலே உள்ளது இந்த திருக்கேதீஸ்வரம் என்கின்ற திருத்தலம். பாலாவிக்கரையில் கௌரியம்பாள் சமேதராய் எழுந்தருளியிருக்கின்றார் திருக்கேதீஸ்வரமூர்த்தி. இந்த திருத்தலத்தின் தலவிருட்சம் வன்னிமரமாகும். சிதம்பரத்தினைப் போல நாற்பது ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது இந்த தலம். மன்னாரை அடுத்த மாதோட்டம் முன்னாளில் மிக பெரிய துறைமுக நகரமாக நிலவியது. கிரேக்கர், ரோமர், அரேபியர் முதலானோர்கள் கடல் கடந்து வந்து இங்கே வர்த்தகம் செய்தார்கள். மாதோட்டத்தை மருவினாற்போல் அமைந்த வங்காலை என்னும் இடம் வங்கங்கள் நிறைந்து விளங்கியது. வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்ட நன்னகரில் பங்கம் செய்த மடவாளொடு பாலாவியின் கரைமேல் தெங்கம் பொழில் சூழ்ந்த திரு கேதீச்சரத்தானே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி அருளுகின்றார். இந்த பதி ஞானசம்பந்தப் பெருமானாலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் பாடல் பெற்ற ப திருத்தலமாக விளங்குகின்றது. பழைய திருக்கேதீச்சரம் பதினாறாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலேயே அக்காலத்தில் வீசிய புயல் காற்றில் மங்கிவிட்டது. திருக்கேதீஸ்வரத்தின் அழிபாடுகள் பரந்துபட்ட நிலப்பரப்பு எங்கும் காணக்கூடியனவாக பழைய செங்கல்கள், ஓடுகள், அத்திவாரங்கள் எங்கும் கிடக்கின்றன.
பாலாவி ஆறு பரந்து பாயும் நிலை தடுக்கப்பட்டு பெரும் குளமாக குறுகியுள்ளது இன்றைய நாளில். அதனை அடுத்து இருக்கக்கூடிய பாப்பா மோட்டை, மாளிகை திடல், வேட்டையா முறிப்பு, கோயிற்குளம், பரந்துபட்ட நெல் வயல்கள், தென்னந்தோப்புகள் இன்றும் காண கிடக்கின்றன. அங்கே கிடைத்த மாந்தை கல்வெட்டுகள் சோழர் பணிகளை பற்றி நமக்கு காட்டுகின்றது. அக்காலத்தில் திரு கேதீஸ்வர பகுதி கோயில் நகரம் என்று அழைக்கப்பட்டது. இதனை ராஜராஜசேகரன் மகன் ராஜேந்திரன் தன்னுடைய தந்தை பெயரால் அருள்மொழித்தேவன் வளநாடு என்று வழங்கினான். இன்று பாப்பாமோட்டை என்று வழங்கக்கூடிய இடம் பிராமணர் குடியேறியிருந்த மேட்டு நிலமாகும். வேட்டையாமுறிப்பு என்பது அக்காலத்தில் கேதீஸ்வரநாதன் வேட்டை திருவிழாவுக்கு உலாப்போந்த பகுதி என்றும் சொல்லப்படுகின்றது. சோழர் காலத்தில் மாதோட்டத்து ராஜராஜபுரம் என்று வழங்கிய பகுதி தமிழ்நாட்டு குலசேகரப்பட்டினம் போல பெருமை வாய்ந்ததாக இருக்கின்றது. சோழரின் பின் வந்த பாண்டியர்களுள் சுந்தரபாண்டியன் இங்கே செய்த திருப்பணிகள் பற்றிய செய்தி சிதம்பரத்து கல்வெட்டுகளில் காண கிடக்கின்றன. திருக்கேதீஸ்வரத்தை பரிபாலித்த சிங்கையராகிய சக்கரவர்த்திகள் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தையும் பரிபாலித்து வந்தார்கள். அவர்களுடைய காசுகளில் சேது என்னும் பெயரும் இடவக்குறியும் லட்சணையாக இருக்கின்றது. திருக்கேதீஸ்வரம் உருக்குலைந்த போதிலும் சில திருவுருவங்கள் பூமிக்குள் புதைக்கப்பெற்று பாதுகாக்கப்பட்டு வந்தது. மாதோட்டம் மண்ணோடு மண்ணாய் உருக்குலைந்து கிடந்தது. எங்கும் காடும் மணலும் மேடுகளும் மண்டி கிடந்தன. இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அளவில் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் அவர்களுடைய சிந்தையில் இந்த இடைமருதின் ஆனந்த தேன் சொரியும் பொந்து போல இந்த இலங்கையில் உள்ள உள்ள ஒரு தேன் பொந்து திருக்கேதீஸ்வரம் என்னும் எண்ணம் அவருக்கு உதித்தது. அதனை அவர் இலங்கை வாழ் சைவ மக்களுக்கு நினைவூட்டுகின்றார். தமது காலத்திலேயே திருக்கேதீஸ்வரத்திற்கு அதற்குரிய நாற்பது ஏக்கர் நிலத்திலேயே பழையபடி உருப்பெற்று சாநித்தியம் பெறுவதற்கான முயற்சியை கைக்கொள்கின்றார். நாவலர் அவர்கள் கூறியதை கேட்ட சைவ மக்கள் இருபது ஆண்டுகளாக முயற்சி செய்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் திருக்கேதீஸ்வரத்தை சேர்ந்த நாற்பது ஏக்கர் நிலத்தை ஏலமாக விலைக்கு பெற்று திருப்பணி வேலைகள் செய்யத் தொடங்கினார்கள். நிலத்தை வாங்குவதற்கு பொதுமக்கள் சார்பில் முன்னின்று பழனியப்ப செட்டியார் அவர்களும் திருப்பணி வேலைகளில் முன்னின்று உழைத்த பசுபதி செட்டியார், வை ஆறுமுகம் வைத்தியர், ராமு பிள்ளை, ராகவ பிள்ளை முதலானோர்கள் குறிப்பிடத்தக்க சைவ பெரியோர்கள் ஆவார்கள்.
திருப்பணி வேலைகள் தொடங்கிய நாட்களில் காடு வெட்டி பூமி திருத்திய வேளையில் பழைய கர்ப்ப கிரகம், அர்த்த மண்டபம், பலிபீடம், துவசஸ்தம்பம் முதலியன அமைந்த இந்த இடங்களை கண்டனர். தெய்வச் செயலாக தொடர்ந்து பழைய சிவலிங்கம், நந்தியம்பெருமான், விநாயகப் பெருமான் முதலிய திரு உருவங்கள் கிடைத்தன. அங்கே கிடைத்த மிக பெரிய சிவலிங்கமே இன்றைய மகாலிங்கம். அவரை வெளியில் எடுத்த பொழுது ஒரு சிறு பழுது உண்டாகவே அவரை வெளிப்பிரகாரத்தில் எழுந்தருளச் செய்தார்கள். இவ்வாறாக ஆலயத்திற்கு வேண்டிய அத்தியாவசிய அமைப்புகளை கட்டி எழுப்பியதும் சோபகிருது வருடம் ஆணித்திங்கள் வளர்பிறை சதுர்த்தசி இருபத்தெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் நாளில் மகா கும்பாபிஷேகத்தை ஆகம விதிப்படி செய்து முடித்தார்கள். மேலும் தொடர்ந்து திருப்பணி வேலைகளை செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள். பின்பு ஆர்வமிக்க கொழும்புவாசிகள் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஈழத்து சிவனடியார் திருக்கூற்றம் ஒன்றை கூட்டி முந்திய பழைய அடியார்களோடு சேர்ந்து திருப்பணி வேலைகளில் ஈடுபட்ட பொழுது குலசேகரப்பட்டினத்தைச் சார்ந்த சோமசுந்தர செட்டியார் என்னும் வணிகர் தமது சொந்த பொறுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு பெரிய குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவினை செய்து நிறைவேற்றினார்கள். அந்த பெரிய வாணிகன வணிகரோ பின்பு துறவு பூண்டு மதுரை திருஞான சம்பந்தர் திருமடத்துக்கு குருமகா சன்னிதானமாக எழுந்தருளியிருந்தார். சிவபாத சுந்தரனார் தமது பொறுப்பில் ஆடல் வல்லாளின் அற்புத திருவுருவத்தை வார்த்து கொடுத்தார். இன்று புதியவர் புது பொலிவோடு வந்திருந்தும் பழையவர் அங்கே ஆடிக்கொண்டு இருக்கின்றார். இன்றும் நாம் காண கிடப்பவனாக இருக்கின்றது. ஆலய பரிபாலன சபையர் மேலும் புரண புனரமைப்பு செய்துவதற்கு ஸ்ரீலஸ்ரீ ஈசான சிவாச்சாரியார் அவர்களை வரவேற்றனர். இவர் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் அவர்களின் மாணாக்கர், காசிவாசி செந்திநாத ஐயர் அவர்களின் மாணாக்கர், எழுவருள் ஒருவராவர். இவருடைய மேற்பார்வையில் தமிழ்நாட்டு கைத்திறன வாய்த்த கைத்திறம் வாய்ந்த ஸ்தபதியர்கள் பணி செய்து அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆம் ஆண்டு அந்த நன்னாளிலே பின்னர் எழுபத்தி ஓராம் ஆண்டும் திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நால் எழுபத்தி ஆறாம் ஆண்டும் மிகப்பெரிய கும்பாபிஷேகத்தை நடத்துகின்றார்கள். இன்றைய திருக்கேதீச்சரம் கிழக்கு நோக்கிய எழில்மிகு ராஜகோபுரத்தோடு ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றது. கோபுரத்தோடு மருவினாற் போல பெரிய மணி மண்டபமும் உயரமாய் எழுந்துள்ள ஒளிபரப்பு நிலையமாக இருக்கின்றது. வாசலில் பெரிய நந்தியம்பெருமான் காவல் புரிகின்றார். அருகில் தெற்கு நோக்கியவாறு மிகப்பெரிய அளவில் சிவசிவ மண்டபம் அமைந்திருக்கின்றது. மண்டபத்தின் முகப்பில் காரியாலயம், நீர்த்தொட்டி முதலியவை இருக்கின்றது.
இன்றைய வெளிப்பிரகாரம் பொன்னாச்சி மரங்களாலும் வேப்ப மரங்களாலும் பொலிவு பெற்று இருக்கின்றது. கிழக்கு வீதியில் திருஞான சம்பந்த பெருமான் மடமும் சுந்தரர் மடமும் நாட்டுக்கோட்டை செட்டியார் மடம், அம்மா மடம், பசுமடம், பூநகரியார் மடம் முதலியன இருக்கின்றது. தெற்கு வீதியில் கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் பாலாவி பெருங்குளம் பரவி இருக்கின்றது. அதற்கு இப்பால் வேப்பஞ்சோலை சூழலில் பாண்டியன் தாழ்வு சபாரத்தின சுவாமி மடம், சிவராத்திரி மடம், நெசவு மடம், சிற்பிகள் தங்கும் மடம் முதலியவை இருக்கின்றது. மேற்கு வீதியை அலங்கரிக்கும் மடங்களும் மடாலயத்தோடும் அன்னதான மண்டபத்தோடும் கூடிய குருகுல மடம் முதலியவை காண கிடக்கின்றன. வடக்கு வீதியில் நாவலர் மடம், விசுவதன் மடம், திருக்குறிப்பு தொண்டர் மடம் ஆகியவை உள்ளன. இந்த திருக்கோவிலில் கௌரி அம்பாள் தெற்கு நோக்கி அழகாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்றார். கௌரி அம்பாளின் திருப்பணி வேலைகளை செய்வதற்கு மலேசியவாசிகளான சைவ தமிழ் அபிமானிகள் துணிந்திருக்கின்றார்கள். இன்றைய திருக்கேதீஸ்வர பொலிவுக்கு தமிழ்நாட்டு ஆலயங்கள் ஆதீனங்கள் உபசரிப்பு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது. ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலர் அவர்களின் மாணாக்கர் வித்துவ சிரோன்மணி பொன்னம்பலப்பிள்ளை திரு கேதீஸ்வர தேவார திருப்பதிகங்களுக்கு உரை எழுதியிருக்கின்றார். இத்தகைய சிறப்புடைய திருத்தலமாக திருக்கேதீச்சரம் இன்றளவும் பொலிவு பெற்று பல திருவிழாக்களை சிறப்பாக நடத்தி வருகின்றது. எம்பிரான் ஞானசம்பந்த பெருமான் அவர்களாலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் பாடல் பெற்ற திருத்தலமாக இருக்கின்றது. இந்த திருத்தலத்தை வழிபாடு செய்து பெருவாழ்வு பெறுவதில் ஐயமில்லை. எனவே சைவ அடியவர்கள், சைவ அன்பர்கள் இந்த திருத்தலத்திற்கான திருப்பணிகளுக்கு வேண்டுமளவு உதவி செய்து இந்த கௌரியம்மை உடனாய் உறையும் திருக்கேதீச்சரத்தான் திருவருளை பரிபூரணமாக பெற்று உயலாம். திருச்சிற்றம்பலம். பண்டு நால்வருக்கு அறம் முறைத்து அருளி பல்லுலகினில் உயிர் வாழ்க்கை கண்டநாதனர் கடலிங்கை தொழக்காதலித்துறை கோவில் வண்டு பணி செய்யும் மாமலர் பொழின் மஞ்சை நடமிடு மாதோட்டம் தொண்டர் நாள்தோறும் துதி செய்ய அருள் செய் கேதீச்சரம் அதுதானே. திருச்சிற்றம்பலம்.